நானா வந்து நான் பார்த்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உங்ககிட்ட கேட்டேன்? நீங்களாதான் என்ன வற்புறுத்தி பார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு இப்ப என்னடானா நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி குத்தி காட்டுறீங்க. நான் காதலிச்ச விஷயத்த பார்த்திக்கிட்ட சொல்ல முயற்சி தான் பண்ணேன். ஆனா யாரு சொல்ல விட்டீங்க? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள என் கழுத்துல தாலி ஏறணும்னு ஆள் ஆளுக்கு என்ன அடக்கி உட்கார வச்சு பார்த்திய தாலி கட்டவும் வச்சுட்டீங்க. உங்க சுயநலத்துக்காக ஏன் வாழ்க்கைய வீணாக்கிட்டு என்னமோ நான் உங்க புள்ள வாழ்க்கைய வீணாக்குன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
நீ சொல்ற மாதிரியே தப்பு எங்க பக்கமே இருக்கட்டும். அன்னைக்கு சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, நீ மறுநாளாவது சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு மறைச்ச?
என்னத்த பேசிட்டு இருக்கீங்க? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் காதலிச்ச விஷயத்த சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
நாங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஏதாவது முடிவெடுத்திருப்போம். சொல்லாம இருந்தது ஓன் தப்பு, எங்க தப்பு இல்ல.
கரெக்ட் தான், சொல்லாம இருந்தது என் தப்பு தான். சொல்லிருக்கணும். மறுநாளே இந்த விஷயத்த உங்க எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கணும். நான் ஏன் சொல்லலன்னு தெரியுமா? இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது அருணாச்சலம் மாமா. நீங்க பண்ணி வச்ச கல்யாணத்தினால ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசம் ஆயிடுச்சேன்னு 4 பேர் அவரை தப்பா பேசுவாங்கன்னு தான் நான் அதை யார்கிட்டயுமே சொல்லல. அப்பவே சொல்லியிருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு பழிய என் மேல போட்டிருக்க மாட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் மாமா கிட்ட போய் நியாயம் கேட்டிருந்தேன்னா அந்த குற்ற உணர்வே அவரை நிம்மதி இல்லாம ஆக்கியிருக்கும். என் மாமாக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அதை இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சேன். அத்தை, நான் ஒன்னும் ஏன் சுயநலத்துக்காக மறைக்கல அத்தை. மாமாவோட கௌரவம், உங்களோட சந்தோஷம் எல்லாம் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்த எனக்குள்ளேயே போட்டு உள்ள புதைச்சு துடிச்சிட்டு இருக்கேன். நீங்க இது எதையுமே யோசிக்காம உங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி அத்தை உங்களால இப்படி பேச முடியுது?
என் இடத்துல இருந்து பார்த்தாதான் என்னோட வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். நீங்க ஒரு மாமியாரா மட்டும் யோசிச்சீங்க, ஒரு மருமகளா என்னோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க அத்தை. அப்பதானே அத்தை யாரு பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களுக்கு புரியும்.
இத பாரு, இந்த நியாயம் அநியாயத்தை பத்தி பேசுறதுக்காகலாம் நான் இங்க வரல. என்ன பொறுத்த வரைக்கும் நீ வேற ஒருத்தனோட காதலி. என் புள்ளைக்கு பொண்டாட்டியா இருக்கிற தகுதியெல்லாம் உனக்கு இல்ல. தயவு செஞ்சு என்ன மேலும் மேலும் கோவப்படுத்தாம நான் சொன்ன மாதிரியே என் பையனை விட்டு விலகி போயிடு. இனி உன்னோட எந்த விளக்கத்தையும் நான் கேட்க தயாரா இல்ல.
ஒரு நிமிஷம் அத்தை, என்ன சொன்னீங்க? என் விளக்கத்தை நீங்க கேட்க மாட்டீங்களா? நீங்க கேட்க வேண்டாம் அத்தை. அதே மாதிரி நீங்க சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். நான் பண்ணது தப்புன்னு பார்த்தி சொல்லட்டும், அப்போ நான் ஏத்துக்கிறேன். நீங்க சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. நான் ஒன்னும் உண்மையை மறைச்சு பார்த்தி கூட வாழ்ந்துட மாட்டேன் அத்தை. பார்த்தி கூட வாழ்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா என் விஷயத்தை பத்தி அவர்கிட்ட சொல்லதான் போறேன். ஒருவேளை அவர் ஏத்துக்கிட்டாருன்னா நான் அவரோட வாழ்வேன். ஏத்துக்கலன்னா அப்புறம் நீங்க சொன்னா கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இதுதான் என் முடிவு.
ஓ, அப்போ இந்த வீட்டை விட்டு நீ போக மாட்ட, அப்படிதானே?
ஆமா அத்தை, நீங்க சொல்றதுக்காகலாம் என்னால பார்த்தி விட்டு போக முடியாது. நான் அவர் கூட வாழ்றதும் வாழாததும் அவர் தான் முடிவெடுக்கணும்.
என் புள்ளைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் உன்னை ஏத்துக்கவே மாட்டான். கல்யாணத்துக்கு முன்னாடி மனசால கலங்கப்பட்ட ஒருத்திய அவன் பொண்டாட்டிய ஏத்துக்கிட்டு வாழவே மாட்டான். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு நீ போகத்தான் போற.
கல்யாணத்துக்கு முன்னாடி மனசால கலங்கப்பட்ட ஒருத்திய அவன் பொண்டாட்டிய ஏத்துக்கிட்டு வாழவே மாட்டான். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு நீ போகத்தான் போற.
காவ்யா, எதுக்கு அழுதுட்டு இருக்க? அத்தை உன்னை பார்த்திய விட்டு போயிடுன்னு சொன்னதுக்காக அழுதுட்டு இருக்கியா? நான் அதுக்காக அழல. பார்த்திக்கு நான் காதலிச்ச விஷயம் தெரிஞ்சதுன்னா என்னை ஏத்துப்பாரான்னு எனக்கு தெரியல. அந்த குழப்பத்துலதான் அழற. நீ சொன்ன மாதிரி ஒருவேளை பார்த்தி கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை காதலிச்சது தப்பில்ல, நான் உன் கூட வாழ சம்மதிக்கிறேன்னு சொல்றாருன்னே வச்சுப்போம். அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு நீ நினைக்கிறியா? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. நீ யாரோ ஒருத்தனை காதலிச்சிருந்தா கூட பார்த்தி உன்னை ஏத்துப்பாரு. ஆனா நீ காதலிச்சது வேற யாரையோ இல்ல, ஜீவா, பார்த்தியோட தம்பி. நீ காதலிச்சவன் இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாதவனா இருந்தா கூட ஓகே, பார்த்திபனும் மத்தவங்களும் அது ஒரு பிரச்சனையாவே எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா நீ காதலிச்சவன் இதே வீட்ல இருக்கான். அப்படி இருக்கும்போது மத்தவங்களோட பார்வை எப்படி இருக்கும்? மத்தவங்க இத எப்படி ஏத்துப்பாங்க? அப்படி ஒருவேளை பார்த்திபனே பெரிய மனசோட ஏத்துக்கிட்டாலும் இந்த விஷயம் பிரியாக்கு தெரிஞ்சா அவ எப்படி இதுக்கு சம்மதிப்பா? என் தங்கச்சி வாழ வேண்டிய வாழ்க்கைய நான் எப்படி வாழ முடியும்னு அவ ஜீவாவை விட்டு கண்டிப்பா போயிடுவா. அப்படி போயிட்டா ஜீவாவோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சியா? அது ஒரு கேள்விக்குறியாயிரும்ல.
ஜீவாவோட வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சுன்னா பார்த்தியோட மனசு நிம்மதி இல்லாம ஆயிரும். அதுக்கப்புறம் அவரும் கூட வாழ மாட்டாரு. சோ இப்போ நீ எடுக்கிற முடிவால பிரியாவோட வாழ்க்கை, ஜீவாவோட வாழ்க்கை அண்ட் முக்கியமா பார்த்தியோட வாழ்க்கைன்னு எல்லாமே கேள்விக்குறியாயிரும். அத்தை சொன்ன மாதிரி நீ பார்த்திபனை விட்டு விலகி போனாதான் உன்னோட இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சு போயிரும். ஆனா நீ பார்த்தியோட வாழணும்னு நினைச்சன்னா உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த குடும்பமும் நிம்மதியே இல்லாம போயிரும். அப்போ ஏன் வாழ்க்கைய தியாகம் பண்ணிட்டு போ சொல்றியா நீ? இது மத்தவங்க பண்ண தப்பு, இதுக்கு தண்டனைய நான் ஏன் எடுத்துக்கணும்? இதெல்லாம் என்ன நியாயம்? ஒன்ன இழந்தாதான் இன்னொன்னு கிடைக்குங்கிறது இயற்கையோட நியதி. இப்போ நீ எடுக்கிற முடிவுலதான் இந்த குடும்பத்தோட கௌரவமே இருக்கு. நீ உன் வாழ்க்கைய விட்டு கொடுக்கறது தான் இந்த குடும்பத்துக்கே நீ செய்யற பெரிய அர்ப்பணிப்பு. நீ உன் வாழ்க்கைய விட்டு கொடுத்தா இந்த குடும்பத்துல உள்ள எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருப்பாங்க. நீ உன் சுயநலத்துக்காக யோசிச்சனா இங்க உள்ள எல்லாரோட வாழ்க்கையும் நிம்மதி இல்லாம போயிரும். எனக்கு அத்தை சொல்ற முடிவு தான் கரெக்டுன்னு படுது. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
என்ன இது? ஏதோ எலியோட சவுண்டு மாதிரி இருக்கே. ஒருவேளை எலியா இருக்குமோ? இங்க பாரு, நான் பொல்லாதவன், என்கிட்ட வச்சுக்காத. எங்க போச்சு? ஏம்மா! எங்க போயிட்ட? தப்பிச்சு ஓடிட்டியா? யாருக்கிட்ட? இரு மவனே, வாணி, உன்னை வச்சுக்கிறேன். எங்க ஓடிட்ட? ஹேய், எங்க போன? இங்கதானே இருந்துச்சு. யாருக்கிட்ட? எங்க எங்க மறைஞ்சிட்டியா? நாங்கெல்லாம் டைனோசரே பார்த்தவங்க, நீ எல்லாம் ஆஃப்டர் ஆல் இத்துணூண்டு. வா, வெளியில வா,
யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு?
வா, வெளியே வந்துரு. ஒழுங்கா வெளியே வந்தேன்னா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஆமா.
கருமோ கருமோ. ச்சே, ஒரு பொண்ணு வர ரூம்ல இப்படி அரகுற ட்ரெஸ்ஸோட நிப்பீங்க?
அரை ட்ரெஸ்ஸா? நாம தான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோமே.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா?
ஹலோ, நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேங்க, அப்புறம் எதுக்கு வெக்கப்படணும்? நீங்க பயந்து திரும்பினதை பார்த்தா நான் ஏதோ ஷார்ட்ஸ் போடல நினைச்சு பயந்துட்டேன். திரும்புங்க.
ஓகே, எதுக்கு இப்போ ரூம்ல குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, ஒரு சுண்டெலி.
சுண்டலியா?
ஆமாங்க, சுண்டெலி இங்கதான் ஓடிட்டு இருக்கு.
எங்க
அது மட்டும் என் கையில கிடைச்சது அப்புறம் அதோ பாருங்க, அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எங்க?
ஐயோ,
தெரியுது தெரியுது.
ஒரு சுண்டலிக்கா இவ்ளோ ஆட்டோ ஆடுனீங்க? ஆ? நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளைன்னு மீச வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க.
ஏங்க, ஒரு ஆம்பளை துணி மாத்திட்டு இருக்கும்போது அத்தை மீறி ரூம்குள்ள வந்தது மட்டும் இல்லாம என்னை திட்டுவீங்களா?
ஹலோ ஹலோ, உங்களை பார்க்க ஒன்னும் வரல.
பின்ன கொடுங்க.
என்னங்க உங்க போன் அடிச்சுட்டே இருந்தது, கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இனிமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது கதவை லாக் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க.
இனிமே ரூம்குள்ள வரும்போது கதவை நாக் பண்ணிட்டு உள்ள வாங்க. ஹலோ, சொல்லு குருசாமி, இதுக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தியா?
ஆமா ஜீவா,
ஆ சொல்லு, என்ன விஷயம்?
உன்கிட்ட பணத்தை ஏமாத்திட்டு போனானே ரவி, அவன் இங்கே தான் பாண்டிச்சேரியில் இருக்கான்.
ஆ நல்லா பாத்தியா?
ஆமா ஜீவா, இன்னைக்கு காலைல தான் அவனை பீச்சில் பார்த்தேன்.
அப்புறம் குருசாமி ஒரு விஷயம், நான் வர வரைக்கும் அவன் என்ன பண்றாங்கிறத வாட்ச் பண்ணிட்டே இரு.
எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும். உனக்கு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன். உடனே பாண்டிச்சேரி கிளம்பி வா.
என்ன ஒரே யோசனை?
என்னை ஏமாத்திட்டு போனான்ல ரவி, அவன் பாண்டிச்சேரியில தான் பதுங்கியிருக்கானா?
என்ன சொல்றீங்க?
ம் ஆமா, அவன் பாண்டிச்சேரியில தான் இருக்கான். நான் இப்பவே கிளம்புறேன், அவனை கையும் களவுமா பிடிக்கிறேன்.
ஹலோ, என்ன எதுக்கு இப்ப சிரிச்சீங்க? ஏங்க ஏதோ மனசுல வச்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப எதுக்கு சிரிச்சீங்க? உங்களை தான் கேட்கிறேன், சொல்லுங்க.
இல்ல, சுண்டலி பிடிக்கவே லாயக்கில்லாத நீங்க எப்படி அந்த திருடனை பிடிக்க போறீங்க? அத நினைச்சேன், சிரிப்பு வந்துருச்சு.
ஏங்க இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க, ரொம்ப ஓவரா தான் கலாய்க்கிறீங்க. நீங்க வேணா பாருங்க, அவனை கையும் களவுமா புடிச்சு என்கிட்ட இருந்து அடிச்சிட்டு போன காசை நான் திருப்பி வாங்கி உங்க நகையெல்லாம் ஒண்ணு விடாம நான் திரும்ப மீட்டு கொடுக்கல. என் பேரு ஜீவா இல்ல.
பார்க்கலாம், போயிட்டு வாங்க.